மாடு.
டாடா ஏசில இருக்கிற போலீஸ்காரங்களுக்கு தண்ணி வேணுமா கொண்டு ஊருக்கு கொடுங்க.
அந்த மாடு பிடிச்சா சேர்மன் வந்து 500 ரூபாப்பா. செல்வ சேர்மன் வந்து 500 ரூபா ரொக்க பரிசு. பாப்பா.
வருகின்ற மாடு திருச்சி மாவட்டம் ஒட்டம்பட்டி புதூர் ஆலரி கருப்பு மாடு.
அடுத்த இந்த மாடுக்கு ஊரு செல்வ அண்டாப்பா.
தம்பி, இந்த பச்சை துண்டு தம்பி, மேலே ஏறுங்க, எல்லாம் வெளியே வாங்க.
ஊரு செல்வ அண்டா.
அங்க எதுக்கு நிக்கிறீங்க? வெளியே வாங்க.
அருமை அருமை, சூப்பர்.
கைத்த விட்டுருங்க, கைத்த விட்டுருங்க.
மாடு பின்னாடி போகுது, இங்கிட்டு வா.
யாரு கைத்த பிடிக்கிறது?
கைத்த கட்டிட்டேன் சார் உள்ள.
மாடு போட்டு
யாரையா உள்ள இருந்தது?
கைத்த விட்டுருங்க, மாடு போட்டு கைத்த விட்டுருங்க, மாடு போட்டு நீங்க விட்டுருங்க. பச்சை பையன்
பிரைஸ் பிரைஸ் கொண்டே பிரைஸ் கொண்டே.
வருகின்ற மாடு மேட்டுப்பட்டி.
மனுஷன் பொறுக்க வைக்கிறாங்க, என்ன சொல்றது? வர மாதிரி மாப்பிள மாடு என்னப்பா பேசுறப்பா, வர மாதிரி பேசுனா.
ஓடு ஓடு, எதுக்கு இங்க நின்னுட்டு இருக்க?
தம்பி, ஐயா சொல்றத கேளு, மரியாதை போயிருங்க. தேவைன்னா வச்சுக்காதீங்க. எவனாலும் சட்டிட்டு பாருங்க.
ஏப்பா அனுப்பாத, யாரையும் அனுப்பாதப்பா. இவனை பிடிச்சி அனுப்பிச்சிருப்பாங்க.
தம்பி தம்பி, ஆட்டோ எடுத்து போவோம் தம்பி. அடுத்த மாடு, இந்த மாடு வந்து பி ராபின் சிங் பிரதமர் புடி வழங்க ஒரு அண்டாப்பா.
அவனுக்கு வந்து நேரம். ஏ வண்டியில ஏறி, ஏ வண்டியில ஏறா.
ஒரு மாடு வெற்றி பெற்றது.
வருகின்ற மாடு கல்பத்தாம்பட்டி ஐயர் நினைவு மாடு.
தடுப்படி வெளியே வாங்க, வெளியே வாங்க நீங்க.
ஐயர் என்னாசி நினைவு.
சாந்தாபுரம், சாந்தாபுரம்.
வர வர மாடு வந்து
தம்பி இங்க வாடா, இங்க வாடா, இங்க வாடா.
எல்கேஎஸ் குடும்பத்தில் வந்து ஒரு பால்கன்பா. டாக்டர் கல்யாணம் ஒரு ஒரு பணம் தரும்பா.
வருகின்ற மாடு சூர்யா மெடிக்கல்
மாடு புடி மாடு வந்து மாடு புடி மாடு வா.
சூப்பர் மெடிக்கல் மாடு சிவகங்கை.
வெள்ளை சட்டை, வெள்ளை சட்டை என்ன உங்களுக்கு?
பத்திரியன் அழகர் காலை.
தேனி வழக்கறிஞர் வழங்கும் பார்த்தசாரதி வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் வந்த மாடுங்க. மாடு வெற்றி பெற்றது.
மாடு இது.
வர மாட்டுக்கு வந்து டிவிக்கு வழங்கும் ஒரு ஃபேன் பா. சூப்பர் மாடு, அருமடா அருமடா. செல்வராஜ் சேர்மன் வழங்கும் ஒரு 500 ரூபா ட்ரெஸ்ஸிங் டேபிள் பா. திருப்பதி வழங்கும் ட்ரெஸ்ஸிங் டேபிள். திருப்பதி வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் பா. சேர்மன் வழங்கும். ஏய், வர மாட்டுக்கு பிரைஸ் பிரைஸ் வர மாட்டுக்கு.
மாட்டுக்காரர் இத்தனை பேர்.
அருமை அருமை பிரைஸ்.
பீட்ரு.
மதுரை சீப்பன் சொல்லுங்க ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் பா. மதுரை.
தள்ளி போ.
ஏய், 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 மாட்டுக்கு வெளிய போயா.
மாட்டுக்கு பிரைஸ் தர மாட்டேன், தள்ளி போயிரு, தள்ளி போயிரு.
மாட்டுக்கு வெளிய போ.
ஏய் மாட்டுக்காரங்க, மாட்டுக்கு பிரைஸ் அறிவிக்காதீங்க. மாட்டுக்கு பிரைஸ் அறிவிக்காதீங்க.
சேர்மன் செல்வராஜ் வழங்கும் ஒரு 500 ரூபா.
மாட்டுக்கு பிரைஸ் அறிவிக்காதீங்க, தயவு செய்து அறிவிக்காதீங்க. மாட்டுக்கு பிரைஸ் கிடையாது. கூட்டி போ மாட்டை,
நீங்களே 5 பேர் வரீங்க, மாட்டை பாதுகாப்பா கொண்டு போறீங்க, அப்புறம் எதுக்கு மாட்டை கொண்டு வரீங்க?
மாட்டை கூட்டி போ, மாட்டை கூட்டி போ. மாட்டு பிரைஸ் இல்ல, கூட்டி போ.
எத்தனை பேர்
பிரைஸ் இல்ல, கூட்டி போ.
பேசல பேசல பேசல.
நீ மாடுகளை எப்படி அப்படிப்பா குடி.
இந்த மாடு பேசலப்பா. யோ யோ போங்கயா போங்கயா, சும்மா வந்து குடும்பம் போய மாடு.
பவுடரு கடையில் உள்ள பவுடர்.
புரியுது மாடு. கேஜிஎம் டப்பா வாங்க ஒரு சேலப்பா. ஒரு பிஆர் கோல்டு பேலன்ஸ் வாங்க ஒரு அண்டா. அருமை அருமை. சேர்மன் செல்வராஜ் வழங்கும் 500 ரூபா பிரைஸ். 3 பிளேஸ்பா. இப்ப கூட எப்படிப்பா நீங்க மாட்டுக்கார வளைச்சோம்னா எப்படியா முடியாது வருவாங்க.
வருகின்ற மாடு நத்தம் புதுப்பட்டி சதாசிவம் வழக்கறிஞர் மாடு, வையம்பட்டி முரக்கடை ராஜா சார்பாக வந்த மாடு.
மாடு வெட்டி விடுது போங்க. மாடு வெட்டி விடுது. அடுத்த மாடு பிளேஸ்ல, அடுத்த மாடு பிளேஸ். ஒரு நாடகம் கட்டுப்பா. ஊரின் சார்பாக நாடகம் கட்டு. வருகின்ற மாடுக்கு ஊரின் சார்பாக நாடகம் கட்டு.
வருகின்ற மாடு திருச்சி மாவட்டம்.
மாடு வெற்றி பெறுது. சூப்பரா, அருமை அருமை. மாடு வெற்றி பெறுது. எல்கேஎஸ் குழுமத்தர் வழங்கும் ஒரு பழக்கன்பா கொடுத்துரு. ஒரு கேஜிஎம் தபா வந்து ஒரு சேப்பா
வருகின்ற மாடு மதுரை ஆழ்வார்புரம் தளபதி முகேஷ்.
மாட்டுக்கார பின்னாடி போயிருங்க.
வருகின்ற மாடு மதுரை மாவட்டம் தளபதி முகேஷ் பிரபாகரன் மாடு.
இந்த பேட்சுக்கு அஞ்சு மாடு தான். இந்த பேட்சுக்கு ஒரு 5 மாடு தான்.
சேலப்பா. புடி புடி.
ஐயனார் டாடா அப்படியே நில்லுங்க.
ஏய் தம்பி,
மாவட்டம் காமராஜபுரம் அதிபதி குரூப்.
மாடு வெடி விடல அனுப்பிச்சுவேன். அப்படி அப்படி ஒரு 5 மாடு குடிங்க. மாடு புடி மாடு போ. வழங்க ஒரு அண்டா. ஜெயலலிதா சிட்பண்ட்ஸ் வழங்க ஒரு அண்டா. கேஜிஎம் ஒரு சேலை, பப்பா வந்து ஒரு சேலைப்பா. சூப்பரியா. புடி புடி, ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி. போங்கயா.
வருகின்ற மாடு திருமலை கோவில் ராஜேஷ் தம்பி.
தம்பி, மாடு கண்ணு ரெண்டு மாடு கண்ணு பிடிச்சுக்க. மாடு பிளேஸ் இல்ல, மாடு பிளேஸ் இல்ல, விடு.
மாடு
மாடு பிளேஸ் இல்ல, மாடு பிளேஸ் இல்ல, மாடு பிளேஸ் இல்ல, விடு. மாடு பிளேஸ் இல்ல, விடு. அடுத்த மாடு, அடுத்த மாடு. புடியா, எது புடியா, எது புடியா. சூப்பரா சூப்பரா. அந்த போயா, அந்த போயா. மாடு புடி, மாடு புடியா தம்பி.
தம்பி தூத்துக்குடி.
கலக்கின் மாடு.
மாடு.
ஏய், எப்ப புரியா தம்பி? ஏப்பா
மாட்டை புடியா. எதுக்கு பணியாள வாங்குறீங்க நீங்க? மாட்டை புடியா, இறங்கி வைக்கிறா. என்ன வாலண்டியர்ஸ் மேல வருகிறீங்க, புரியாத மேல வருகிறீங்க, என்ன எவ்வளோப்பா? மாடு ஏன் புரியாது? மாட்டை புடியா புடியா, இறங்கி வைக்கிறா, இறங்கி வைக்கிறா. பரிசை மாத்து. நானா கட்டியா மாட்டை பிடிச்ச நானா கட்டு. ஊரின் சார்பா நானா கட்டியா. மாட்டை புடி, இறங்கிக்கிறா, இறங்கி வைக்கிறா. புரியாத போய் ஏன் எங்க நிக்கிற?
அட உருப்பா.
மாடு வெற்றி பெற்றிருப்பா, மாடு வெற்றி பெற்றது.
எப்பா மாட்டுக்கார மாடு முடிச்சு போ, மாடு வெட்டி விடுது. எப்பா ஏ மாட்டை புடியா நீ என்ன? ஓ கைத்து போட்டு புடியா மாட்டை. மாட்டுக்காரங்க வா, சீக்கிரம் வா.
என் மாட்டுக்கார உடனே ஒத்துழைப்பு கொடுங்கப்பா. கைத்த போட்டு புடிப்பா மாட்ட.
தம்பி, மாட்டுக்கார மாட்டை புடியா, நான் புடிச்சு கட்டி போடுவான். நான் குடிச்சிட்டா, நான் குடிக்கிட்டா எவ்வளவு பெரிய புடிச்சு கட்டிக்குவான். புடிச்ச எங்க ஊர்ல கட்டிக்குவான் பாத்துக்க. மாடை புடிங்கன்னா சும்மா வச்சு அருமாடு அருமாடு சொல்லியா.
ஐயா, அடுத்த மாடு திருச்சி மாவட்டம் உத்தம சீனி ராம மாடு.
அந்த மாதிரி என்ன பேசு பேசு. அந்த மாதிரி
போங்க.
திருநெல்வேலி நினைவாக ஒரு அண்டா, கேத்தி மாநில ஒரு சேலை.
போங்க.
பேச்சு வந்து கணேஷ் மாடு.
ஐயா, மூணாவது பரிசு.
அடுத்த பேர்
ஆறுமுகம் வையம்பட்டி ஆறுமுகம் வழங்க அண்டா. வையம்பட்டி ஆறுமுகம் வழங்கும் அண்டா.
என்னடா பூரா உள்ளூர்காரங்களா நிக்கிறீங்க?
இந்த பேட்ச் கடைசி மாடு. அடுத்த பேட்ச் ரெடியா இருங்க.
பேச்சியம்மன் அப்பா வழங்க ஒரு சேலை. மாடு புடி மாடு வந்துருக்க. ஒரு பாப்பா. மாடு வெற்றி பெற்றது. அடுத்த மாடு விடுப்பா.
மாடு.
விட்டுரு விட்டுரு.
இன்னும் கொஞ்சம் மெட்ட எழுதுங்க.
விடு. அடுத்த வருகின்ற மாடு தமிழன் ட்ரெண்ட் வழங்கும்
பின்னாடி போயிருங்க.
ஒரு பொங்கல் சருவா பிவிகே சார்பாக ஒரு வழக்கு இருப்பான். அப்படிப்பா ஒரு ஆள். என்ன முத பத்து மாதிரி என்ன மேலே இருக்கீங்க? என்னையா அப்படி பண்ணி எப்படியா நம்ம அருமையான மாடுப்பா.
கைத்தோட
அந்த மாடு பேசிட்டு இருப்பா. குளமங்கலம் சரி சாரி தேடி வழங்கும் தேடி அவருக்கு பேர் என்ன? பாயசாமி வழங்கும் ஒரு அண்ணன் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள்பா.
திருப்பதி வக்கீல்.
தேனி பார்த்தசாரதி வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். சூப்பர், அருமை அருமை. மாட்டை பிடி தம்பி.
மாட்ட முடியும்.
இந்த மாட்டை பிடிச்சா தேனி
அப்படியே இறங்குறோம்.
வழக்கறிஞர் திருப்பதி வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். மாடு
சதீஷ் மாடியா.
வர மாட்டுக்கு வந்து தமிழன் ட்ரெண்டிங் யூடியூப் சேனல் வழங்க ஒரு பங்கு தருவான்.
அப்படியே மாடு
டிவிக்கு பரிசு சார்பாக ஒரு வால் கிளாக்கு.
பின்னாடி. ஏய், ரெட்டி செட் பின்னாடி.
யா இந்த சிறப்பா வராங்க.
ரெட்டி செட் பின்னாடி.
ஏய் தம்பி வெளியே வாங்க.
ஒரு ஆள் பிடிப்பாங்க, நீ பின்னாடி போ.
ஏய் ஏய் மாடு பிரேஸ் இல்ல, மாடுக்கு பிரேஸ் இல்ல, மாடுக்கு பிரேஸ் இல்ல, மாடுக்கு பிரேஸ் இல்ல, விட்டுரு.
ஏய், மாடு
மாட்டுக்கு பிரேஸ் இல்ல, யாரும் பிடிக்காதீங்க. மாட்டுக்கு பிரேஸ் இல்ல, மாட்டுக்கு பிரேஸ் இல்ல, விட்டுருங்க.
அந்த ரெட்டி சேலை முடிய.
திருப்பதி வரைக்கும் ஒரு டேபிள் இதுப்பா, ட்ரெஸ்ஸிங் டேபிள்பா, ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
என்ன?
ஒரு சும்மா கட்டி இருக்கிற
மாட்டை சுத்திக்க மாட்டு கடை இருக்கு. தெரியல. டேய், போடா. மாட்டை சுத்திக்க மாட்டு கடை இருக்கா? மாட்டை ஒரு கடை பிளஸ் உனக்கு.
பேர் என்ன? ஒரு அண்டாப்பா. சைனா சிட் பண்ணி சொல்றாங்க ஒரு அண்டா. ஒரு ஆள் பிடிப்பா, ஒரு ஆள் பிடியா, ஒரு ஆள் பிடி. மாடு சூப்பர்ப்பா, மாடு வெற்றி பெற்றது. அப்படியே அப்படியே இன்னும் வந்து பண்ணுப்பா, தோறம் வந்து போ. மாடு புடி மாடுப்பா பாப்பா.